Girias, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ஆமாம், ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்போடு இருக்குது. வெற்றி நிச்சயம். பாஜக மீண்டும் மூணாவது முறை modi ஆட்சியை பிடிப்பார் கன்ஃபார்மாக.
சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவமான ஒரு மீட்டிங் இது. இதுக்கு முன்னாடி chennaiயில் இப்படி நடந்ததில்லை. அண்ட் எங்கள் எல்லாருமே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு மோடிஜியை பார்க்கறதுல ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். இந்த தடவை அவருக்கு இங்கே நிறைய ஓட்டு வரும் அப்படின்னு நம்புகிறோம். So that's all.
தாமரைக்கு ஓட்டு போடணும், modi தான் வரணும் திரும்ப, இன்னும் மூணு தலைமுறை மோடியே தான் இருக்கணும் பிரதமரா அப்படின்னு ஒவ்வொருத்து நான் இந்தியன் சொல்ல ஒவ்வொரு இந்தியனும் வேண்டிக்கணும்.
நானும் அப்படிதான். This is the first time பத்து வருடம் கழிச்சு I have not seen Prime Minister நேரில் நம்ம பார்த்ததில்லை. நான் ரேலியில் போயிருக்கேன் ஒரு வாட்டி, பட் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தேன். இப்போ ரோட் ஷோனா வந்து அவர் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப க்ளோஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi இன்னைக்கு டி நகர்ல பார்த்தோமேனால் ரோட் ஷோ நடக்க இருக்கு. பிரதமர் மோடியோட கிட்டத்தட்ட தமிழகத்துல பிரதமர் மோடியினுடைய ரோட் ஷோ நடக்கிறது இங்கே தான் முதன்முறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. தென் சென்னை இங்கே பார்த்தோம்னா tamilisai soundararajan வந்து வேட்பாளராக நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் பி செல்வம் உள்ளிட்ட தமிழகத்தினுடைய முக்கிய பாஜக வேட்பாளரும் நிற்கக்கூடிய இந்த நிலையில் பிரதமர் மோடியினுடைய ரோட் ஷோ இன்று மாலை நடக்க இருக்கிறதால டி நகர் முழுக்க பார்த்தோமேனால் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. சொல்லப்போனால் மோடியினோட ரோட் ஷோ நடக்க இருக்கிறதுனால வாகன போக்குவரத்தும் பார்த்தோமேனால் வேறு மாற்று திசையில மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ அதனால மக்கள் இங்கே வரக்கூடிய பொதுமக்களும் போகிறதுக்கான அந்த வழியும் அணந்து இருக்கு. பிரதமருடைய அந்த மோடியினுடைய ரோட் ஷோவை கண்டுகளிக்கலாம். ஆனால் அவங்களுமே பார்த்தோமேனால் இப்போ காவல்துறையினர் பரிசோதனைக்கு பிறகு செக் பண்ண பிறகுதான் அங்கே வந்து உள்ள அனுமதிக்கிறாங்க. அதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெகு சில நாட்களே இருக்கக்கூடிய இந்த நிலையில் பிரதமர் மோடியினுடைய ரோட் ஷோ டி நகரில் நடக்க இருக்கிறது பார்த்தோமேனால் பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் கொஞ்சம் வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். இது குறித்து இங்கு இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களும் பொதுமக்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
For the development of the nation and for the development of the country, Modi is impo- more, more important. As far as Tamil Nadu concerned, Annamalai is more, more important. Mm.
Okay, மறுபடியும் modi இங்க திருப்பி தமிழ்நாட்டுக்கே வர, ஸோ அதை எப்படி இருக்கு?
Definitely, you will get more than twenty-five seats, sure. But uh, as far as your journalist concerned, I don't know. I am, I am here for the last seventy years. I am running seventy years. Certainly, you will score more than twenty-five seats uh, at the rate of forty-five percent mm. Round the uh, state.
Nearly forty five days. So got it.
So இந்த வாட்டி தமிழகத்துல அதிகமான சீட்டு கிடைக்குமா பாஜக?
அதான் இருபத்தஞ்சி சீட்டு டெஃபினட்டாக வருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் சீட் டெஃபினட்டாக வரும்.
டபுள் டிஜிட்ல.
டபுள் டிஜிட்டில் வரும், நோ ப்ராப்ளம். பட்டு நீங்கள் நேஷனை மறங்க, மோடிஜி மறந்துங்க, bjp மறந்துங்க. உங் நீங்களும் உங்களுக்கு வரக்கூடிய தலைமுறை அடுத்த தலைமுறை இன்னும் ரெண்டு ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னா தமிழ்நாட்டில் modi தான் வரணும்.
இப்போது இது வந்து பார்க்கணுன்னா ஒரு எதிர்பார்ப்பு. இந்த டி நகரில் அதுவும் பாண்டி பஜார் வந்து மெயினான ஸ்மால் சிட்டியுமே பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து modi வரத்தை நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த ஒரு பெரிய எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு சொல்ல முடியும். எங்களுக்கு எல்லாமே தொண்டர்கள் வந்து மக்கள் வந்து பெரிய எதிர் எதிர்பார்ப்போடு உக்காந்துக்கிறாங்க எங்கள் modi யை பார்க்கறதுக்கு. அதுவும் நாங்கள் எங்கள் கண்ணெதிர்க்க க கிட்ட எங்கள் ஊர் ஏரியாவில் நாங்கள் எங்கள் சொந்தமாக வசிக்கிற இடம் டி நகர். இங்கே நாங்கள் பார்க்கறதுக்கு வந்து எங்களுக்கு பெரிய கொடுப்பனை தான் இது. கடவுளுடைய கொடுப்பனை கிஃப்ட்டு தான் சொல்ல முடியும். இதை ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துன்னுக்குறோம். மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா modi வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஆமாம், ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்போடு இருக்குது. வெற்றி நிச்சயம். பாஜக மீண்டும் மூணாவது முறை modi ஆட்சியை பிடிப்பார் கன்ஃபார்மாக.
ஆ ஓகே.
ஒரு விஷயம் உண்மை தான், காவல்துறையை வந்து modi எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்டில் திமுக கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, வேறு வழி கிடையாது. அவங்களும் சந்தோஷமாக தான் அந்த டியூட்டி பார்க்குறாங்க. நிறைய டியூட்டிலாம் பார்க்கும்போது போலீஸ்காரங்க கொஞ்சம் கடுப்பாக தான் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அது வெளிப்படுது. எதிர்கட்சியில் நிறைய பேருக்கு modi பிடிக்கும். இல்லை அது அவங்க அவங்களுடைய கொள்கைக்கு சொல்ல முடியுமா? உண்மைதான். annamalai எப்படி தமிழகத்தில் எல்லாரும் annamalai பிடிக்காத ஆள் யாருமே கிடையாது தமிழகத்தில். எல்லா மக்களுக்கும் குழந்தையிலேருந்து பெரியலேருந்து annamalai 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 எல்லாமே கேட்டால் நம்பிக்கையான ஆள், உண்மையாக பேசுகிறார். ப்ரெஸ் மீட்டில் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா annamalai பிடித்தது காரணம் உண்மை, ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக வச்சுக்கிறார். அது ஒன்று தான். கோயம்புத்தூரில் பாருங்கள், மக்களே வந்து வேலை செய்கிறாங்க. கட்சிக்கார தொண்டர்கள் வேலை செய்யலைங்க, கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும். ஒருத்தர் சொல்கிறாரு, என் தெருவில் நானே வந்து நான் போஸ்ட் ஓட்டுவேன், நானே பிரச்சாரம் பண்ணுவேன்றாங்க. ஒரு அம்மா லண்டன்லேருந்து தன்னுடைய மருத்துவ இது வந்து விட்டுட்டு modi க்காக வந்து கோயம்புத்தூரில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. யார் என்ன காரணம்? தமிழகத்தில் தாமரை மலர்ந்து விட்டது. அவங்க கால் பதிக்கல, கால் எல்லாமே பதிஞ்சு விட்டது. இது பெரிய மாற்றம் இந்த தேர்தலில் பாருங்க. annamalai தலைமையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க.
சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவமான ஒரு மீட்டிங் இது. இதுக்கு முன்னாடி chennaiயில் இப்படி நடந்ததில்லை. அண்ட் எங்கள் எல்லாருக்குமே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு மோடிஜியை பார்க்கறதுல ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். இந்த தடவை அவருக்கு இங்கே நிறைய ஓட்டு வரும் அப்படின்னு நம்புகிறோம். So that's all. கண்டிப்பாக வாக்கா மாறும், கண்டிப்பாக வாக்கா மாறும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு தகவல் வந்து பரிமாறுறது ரொம்ப கம்மி, அதனால அறியாமல் இருந்துச்சு. இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறனால சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே இளைஞர்களுக்கெல்லாம் நல்லா போய் சேருது. எனக்கு தெரிஞ்சு நிறைய இளைஞர்கள் வந்துட்டு இன்றைக்கி bjpக்கு ஃபேவராக இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு வாக்கா மாறும்.
அது modi இந்தியாவினுடைய பிரதமராக மட்டுமில்லை, உலகத் தலைவனுடைய முதன்மையான தலைவராகவும் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு முறை பிரதமராக இருந்து பத்தாண்டு காலம் மக்களுடைய தேவைகளை அத்தனையும் பூர்த்தி செய்திருக்கின்றார். மக்களுடைய கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் தலைவர். அவருடைய roadshow என்பது இது வந்து ஒரு ஒரு தன்னுடைய ம மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தோடு அவர் தன்னை முன் முன்மைப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த அவர் வருகின்ற வரவு வருவே ஒரு பெரிய எழுச்சியாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆகவே அனைத்து மக்களுமே இன்றைக்கு தமிழகத்தினுடைய பெரும்பாலான மக்களுடைய எண்ணம் ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. இரண்டு திராவிட கட்சிகளுடைய ஊழல் மலிந்து கிடக்கின்றது. இன்றைக்கு போதைப் பொருளினுடைய ஒரு பிறப்பிடமாக இருக்கிறது தமிழகம். இதை மாற்றுவதற்கு மோடியால் மட்டுமே செய்ய முடியும். மோடி அதே போல் annamalai அவர்கள் அதற்கு உன் உறுதுணையாக இருந்து தமிழகத்தை வழிநடத்துவார் என்று நான் மிகவும் நம்புகிறேன். ஆகவே மோடி வர வேண்டும். தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் மோடி வெற்றி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அவருடைய தோழமை கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது.
வாக்கா கன்வெர்ட் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மோடிஜி மாதிரி ஒரு சிறந்த தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லைன்றது இதோடைய முக்கியத்துவம். ஸோ தமிழ்நாட்டில் இது போல மிகப்பெரிய தலைவர்கள் உண்டாக வேண்டும். அது மோடிஜி போல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாரு. ஸோ அவர் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்காக தான் நான் வந்தேன். மோ மோஸ்ட்லி வந்து நான் கட்சி மீட்டிங்கே போக மாட்டேன். bjp யில் சேர்ந்ததும் அவருக்காக தான். ரோட் ஷோ போன்ற மீட்டிங்ஸ் எல்லாம் வரதும் மோடிஜிக்காக தான். இது போன்ற தலைவர் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவர் தாமரை சின்னத்துக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் ஓட்டு கேட்குறாங்க. நாங்கள் ஓபிஎஸ் சார்பாக நாங்கள்லாம் வந்திருக்கோம். இருந்தாலும் மோடி வந்து மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக வரணும். இந்திய அளவில் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தவர், இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தவர் மோடி அவர்கள். இன்றைக்கி வந்து இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஏறக்குறைய நான் தண்டையார்பேட்டை ஆர்கே நகர் இப்போ அரை ஹவர் ஆகும் போகிறதுக்கு, ஒரு ஹவர் கூட ஆகும். இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் இன்றைக்கி மெட்ரோ ட்ரெயின். இன்றைக்கி பீச்சில் இருந்து வேளச்சேரிக்கு போனோன்னா அஞ்சு ரூபா ட்ரெயின் வசதி, இதெல்லாம் செய்து கொடுத்தது மோடி. அதே போல் bjp ஆட்சி முதல் முதலாக வரும்போது நாட்கரங்கள் சாலை மூலமாக கல்கட்டா வரைக்கும் இந்த நாட்கரங்கள் சாலை அமைத்தது வாஜ்பாய் அவர்கள். அதனால் வந்து மோடியுடைய அரசு மீண்டும் வந்து பிரதமராக ஆகக்கூடிய சாத்தியம் உண்டு. அவரும் மீண்டும் பிரதமராக வருவார். மோடி வந்து இன்றைக்கி தீவிரவாதத்தை அடக்கியிருக்கிறாரு. காஷ்மீரை வந்து அமைதி பூங்காவாக்கி இருக்கிறாரு. இன்றைக்கி பாகிஸ்தான் அப்பப்போ நம்ம நாட்டில் வந்து கள்ள நோட்டு புழக்கத்தை விடும், தீவிரவாதத்தை வளர்க்கும். ஆனால் இன்றைக்கி காஷ்மீரை அங்கேருந்து காலிஸ்தானை பிரித்து இன்றைக்கி ஆப்கானிஸ்தானை கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்குள்ளேயே இன்றைக்கி மோதிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு ஃபார்முலாவை உண்டு பண்ணது அதனுடைய ப பங்கு வந்து மோடி அவர்களை சாரும். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் கள்ள நோட்டு புழக்கம் தமிழ்நாட்டை வரைக்கும் அமைதியாக இருக்குது. அதனால் எங்கே பாரு தீவிரவாத நக்சலைட்டு ஆந்திராவில் எங்கே பாரு தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டிருக்கு. ஐநூறுரூபாய்க்கு ஏழைங்களுக்கு மானியத்தில் கேஸ் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது வந்து ஏழைங்களுக்கு வீடு கட்டுற வீடு வந்து கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நிறைய செஞ்சுருக்கிறாரு. அது வெளியில் வரல. இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சியில் வந்து தான் பெட்ரோல் விலை டீசல் விலை ஏறிச்சு. ரெண்டாவது தங்க விலையும் ஷேர் மார்க்கெட்டுன்ற ஒரு ஃபார்முலாவில் தங்க விலையை உயர்த்திருந்து ப சிதம்பரம் நிதி அமைச்சரான பிறகு தான். அதனால் வந்து இவர் வந்து எல்லாமே கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறாரு. இப்போ கூட கேஸ் விலையை ஒரு நூறுரூபா நூற்றி இருபது ரூபா குறைச்சிருக்காரு. அதனால் வந்து narendra modi அவர்கள் மீண்டும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அண்ணன் ஓபிஎஸ் உடைய ஆசையும் அதுதான்.
இது chennai வாசிகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா இதுவரைக்கும் பிரதமர் வந்து ஒரு ரோட்டில் இறங்கி மக்களுடைய அன்றாட நிகழ்ச்சியும் மக்கள் பழகிறதையும் பார்க்கறது இதுவரையும் கிடையாது. இந்த மோடிஜி தான் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை வந்து மக்கள் பயன்படுத்திக்கணும். எல்லாரும் தாமரைக்கு ஓட்டு போடணும். modi தான் வரணும் திரும்ப. இன்னும் மூணு தலைமுறை மோடியே தான் இருக்கணும் பிரதமராக அப்படின்னு ஒவ்வொருத்து நான் இந்தியன் சொல்ல ஒவ்வொரு இந்தியனும் வேண்டிக்கணும்.
ஐயா, சுருக்கமாக சொல்கிறேன், இன்னொரு ஒரு மனிதன் இந்தியாவில் இன்னும் பிறக்கலை. இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் அவர் தான் இருந்து இந்தியா இருந்தால் காப்பாற்றப்படும். அதான் உண்மை. நான் பொது நிலவரத்தில் சொல்கிறேன், பொது நிலவரத்தில்.
ஒவ்வொரு திட்டங்களும் அவர் செயல்படுத்துகிற விதமும் அருமையாக இருக்குது. மீண்டும் ஜெயிப்பார், நானூறு சீட்டுக்கு அதிகமாக நல்லா பண்ணுறார் modi. ஒவ்வொரு திட்டமும் வந்தே வந்தே பாரத் ஆகட்டும், ஆயுஷ்மான் பாரத் எல்லாமே அருமையாக பண்ணுறார் மோடிஜி.
ஒரு கையில ஒரு போட்டோ வச்சிருக்கீங்களே, இது
இது அவங்க அம்மா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவருடைய ஃபோட்டோ அவர்கிட்ட கொடுக்கறதுக்கோசரம் சேலத்துலேருந்து இளம்பள்ளியிலேருந்து வந்திருக்கேன் நான் மோடியை பார்க்கறதுக்கு.
மோடியை பார்க்க.
ஆமாம்,
நல்ல விஷயம் தானே. ஒரு இந்திய இந்திய பிரதமர் இந்தியாவுக்குள்ளே வராமல் இவர் எங்கே போவார்? அவங்க தான் முட்டாள்தனமாக பேசுகிறானுங்கன்னா நம்மளும் முட்டாள். நீங்களாம் கேட்கலாமா அந்த கேள்வி? முதல்ல பத்திரிகைக்காரவங்க ஆ கேட்கவே கூடாது.
இல்ல, இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு பிரதமர் வந்து இந்தியாவுக்குள்ளே வராருன்னா வரவேற்கணும்.
இல்ல, அதான் வரவேற்கிற இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
ஆ ரொம்ப அருமையான தருணம், மாபெரும் வெற்றி.
இன்னும் இன்னும் நம்ம tamilnadu இருந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நம்ம tamilnadu சப்போர்ட் ஆகும்.
இனிமேல் தமிழ்நாட்டுக்கு ஏன் வராருன்னா கேட்காதீங்க.
இல்லை, அப்படி இல்லை,
அவர் இந்தியன், அவருடைய நாடு இது. அவர் எங்கே வேணாலும் வருவார். முதல்ல இவங்கெல்லாம் கென்யா போகிறாங்க, அங்கே எதுக்கு போகிறாங்கன்னு கேளுங்க.
நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக அவர் ரொம்ப நல்லா ஆட்சி செய்கிறாரு. அதனால நாங்கள்லாம் வரவேற்போம். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக வரவேற்போம்.
எங்களுக்கு எப்போதும் அவரோட ஆதரவு கண்டிப்பா இருக்கு.
எங்களோட ஆதரவு அவருக்கு.
ஆமா, அவருக்கு இருக்கு.
ரோட் ஷோ ஃபர்ஸ்ட் இங்க chennaiயில, ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப ஆர்வத்தோட இருக்கும், அவரை எதிர்பார்க்குறோம் நாங்க.
It's a good thing. And இப்போதும் தமிழ்நாட்டில் வந்து அவரோட பாப்புலாரிட்டி ஏறிட்டே வந்துருக்கு. So it's a good thing that we have a change, because அறுபது வருஷமாக we have seen both Dravidian parties. So we need to give somebody else a chance. Even in South chennaiலேயே வந்து ஒன்பது வருஷம் வந்து டிஎம்கே, ஒன்பது வாட்டி டிஎம்கே, அஞ்சு வாட்டி காங்கிரஸ், மூணு வாட்டி A D M.
A D M.
So we have not given a chance. நம்ம சான்ஸே கொடுக்காம எப்படி நல்லது செய்ய மாட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். Somebody this time and based on their promises நம்ம ஓட் பண்ணணும். அவர் நல்லது செய்ய தான் வந்திருக்காரு. அப்படி நல்லது செய்ய மாட்டாருன்னா we always have the option in five years. That is what elections are for. So I hope people vote responsibly this time for a change.
இந்த ரோட்
நானும் அப்படி தான். This is the first time பத்து வருடம் கழிச்சு I have not seen Prime Minister நேரில் நம்ம பார்த்ததில்லை. நான் ரேலியில் போயிருக்கேன் ஒரு வாட்டி, பட் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தேன். இப்போ ரோட் ஷோனா வந்து அவர் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப க்ளோஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ்.
Girias, இது
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.